ஏ கழுதா, என்ன உன் புருஷனை பாத்துக்கிட்டு இருக்கியா?
ம் ம்
இப்படியே வவுத்தொலி வவுத்தொலின்னு பாத்துக்கிட்டா போதுமா? அவன் வாழ்க்கை என்ன ஆகுறது? அவன் கவலையில கண்ட மணிக்கு தெரியுறான்.
என்னங்க சொல்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் பதறாத, எல்லாம் போக போக சரியா போயிடும். நீ உடம்ப என்ன பாத்துக்கிட்டு அவனையும் சந்தோஷமா வச்சிருந்தாலும் நல்லா இருக்கும்.
இப்ப எங்கெங்க அவரு வராரா?
வந்துகிட்டு இருக்கான்.
ஐயோ யோ
அம்மா, யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யார் அவன்?
அப்பா, ஆ அவரு பாக்ஸரு, சும்மா பார்த்துட்டு போறாரு.
பார்த்துட்டு போறாரா? ஓஹோ, ஓ வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கா? ஏண்டி உன் புருஷன் ஒன் வேல போய்கிட்டு இருக்கா, நீ ஹைவேல போய்கிட்டு இருக்கியா? இந்த பார், இப்படி குண்டாங்குறியா போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருண்டி, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
ஆ, ஓட்டுறவர் ஒழுங்கா ஓட்டுனா எதுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது? அப்புறம் பார்த்தது நமக்குள்ளேயே இருக்கட்டும், என் புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நீ தான் வச்சு வாழ வேண்டியது இருக்கும்.
தெரிஞ்சிச்சுன்னா நானா ஒரு பல்லுக்கு எப்படியும் ஐம்பது ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன்.
பல்லு புடுங்க எவ்வளவு வாங்குறீங்க நினைக்கிறீங்களா?
ஐம்பது ஐம்பது தான்.
அப்போ மத்த இடத்த விட கம்மியா தான் இருக்கு. வாங்க போலாம் ஆபரேஷன் தியேட்டருக்கு.
எங்க மூஞ்சி இந்த முகர கட்டைக்கு ஆபரேஷன் தியேட்டர். நான் ஹார்ட் ஆபரேஷன் இதுல போட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். எரிச்சல் கிளப்பிட்டு இருக்கேன். அந்த பணம் விளையாடு இல்ல, டெட்டாயிரு கத்தாத, நான் பயந்துருவேன்.
அம்மா இல்லையே,
இருக்காங்களா? அப்புறம் அந்த அம்மா இங்க கூப்பிடுற. இந்த விஷப்பல்லு மட்டும் இன்னும் ரெண்டு நாளைக்கு உன் வாய்க்குள்ள இருந்திருந்தா அது குடும்பம் நடத்தி குஞ்சு பொரிச்சு உன் வாய் பூச்சி பண்ணையா இருக்கும்.
பூச்சி பண்ணையா?
ம், பீசடு பீசடு பீசடு. ம் ம் நூறு ரூபா சில்லறை இருக்காது.
இந்தாங்க. வேணுங்க, அதை வச்சுதான் நான் பஸ்ல கும்மிடி பூண்டி போனோம்.
அவ்வளவு தூரத்துக்கு போகணுமா? உள்ள ஒரு பிசிறு இருக்கியா, அதை எடுத்தா தானே நீ பொழப்ப.
அது நாக்கு நாக்கு நாக்கு.
அதை ஏயா குறுக்க வர்ற? அதை ஓரக்கட்டு புடிக்காச்சு.
நல்ல பல்ல ஏயா புடுங்கன?
சில்லறை இல்லையா?
அட பாவி, சில்லறை எடுத்துக்காக வேண்டி நல்ல பல்ல புடுங்குவியா? இல்ல உன்னை வச்சுக்கிறேன், குர்ரா அந்த பல்ல நான் போற வழியில கட்டிக்கிறேன்.
யோ, என்ன நான் துப்பாக்கி வச்சுட்டு அவ்வளவு டெரரா டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட பீதியாகாம எனக்கு நான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை பத்தி உனக்கு தெரியாது, கேட்டு பாரு இவங்கிட்ட. உள்ள இருக்க முகத்தை நீ பார்த்தேன்னு வச்சுக்க. பாக்குறியா பாக்குறியாடா?
உங்கள் துப்பாக்கி பல்ல கடிக்கிறதெல்லாம் ஓகே சார், ஆனால் எழுத்துல கோட்டை விட்டீங்களே
அதைத்தான் இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசி தீர்த்துட்டோம் இல்லையா?
இன்னைக்கு ஒரு புட்டி. எல்லாரும் வாங்க.
பத்து வரையும் நாலு வரையும் தப்பு இல்லாம இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி காசை கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்ப வேண்டியதானே. ஏன் இப்படி பிடிவாதம் பண்ற நீ?
சார். எங்கள் பேங்க்கில் செக்கில் சின்ன ஒரு எழுத்து பிழை இருந்தாலும் ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம். அது எங்கள் பேங்க்கோட வழக்கம். சுருக்கமாக நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். உங்களுக்கும் பாதகம் இல்லாமல் எங்களுக்கும் பாதகம் இல்லாமல் போய் ஒரு நல்ல வக்கீலாக பார்த்து பிழை இல்லாமல் திருத்தி எழுதி எடுத்துட்டு வாங்க. நான் சேங்ஷன் பண்ணுறேன்.
இந்த பாரு, இந்த பாரு, என்ன பாரு, நல்லா பாரு. நேராக நேராக என் கண்ணு ரெண்டு செவந்துகிட்டே இருக்கு. திடீர்னு கோபத்துல கொந்தளிச்சு துப்பாக்கி எடுத்து சுட்டு தள்ளிட்டேன்னு வச்சுக்க, பேங்கே ஃபயர் ஆயிரும். அங்க பாரு, பொம்பளை பிள்ளைலாம் வேலை பார்க்குது. ஒரு மனுஷனை வந்து கொதிக்க விட்டு வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும். இன்னும் ஏன்டா முழிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.